இந்த புத்தகத்தை நான் படிச்சுட்டு இருக்கும்போது இந்த புத்தகம் என் சட்டையை பிடிச்சி ஒரு உழுக்கு உழுக்குச்சு தெரியுமா? அது உண்மையில எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல்லரிச்சிட்டு. ஏன்னா அந்த புத்தகத்துல பேசக்கூடிய அரசியல் அப்படிதான் இருக்கு. ஒரு அரசியல் பழக்கம் அப்படின்னா வெறும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கும் வந்து ஓட்டு போடுறதுக்கும் மக்களுக்கு நல்லது செய்யறது மட்டும்தான் அரசியல் இல்ல. ஒரு தனி மனித அரசியல் ஒண்ணு இருக்கும்ல. அந்த காலத்துல கழிவறைக்கு பயன்படுத்தும் போது ஒரு சொம்பு, 2 சொம்பு, ஒரு பக்கெட் தண்ணி தான் யூஸ் பண்ணோம். அதிகபட்சம் 5 லிட்டர் 10 லிட்டர் தான் யூஸ் பண்ணோம். ஆனா இன்னைக்கு தனி மனிதன் ஒரு பாத்திரம் கழுவுறதா இருந்தாலும் ஒரு குளிக்கிறதா இருந்தாலும் அதிகபட்சமா 25, 30, 40 அப்படி போய்கிட்டே இருக்கு. அப்போ தனி மனித அரசியல் வந்து இந்த இடத்துல வேஸ்டா போகுதுல. ஒரு குப்பையை போடுறோம், ஆனா வெளியே தூக்கி எறிஞ்சிடுறோம், அதை குப்பை தொட்டியில போட மாட்டோம். நான் மாறுறதுனால என்னங்க மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி வருதுல. இதெல்லாம் நீ முதல்ல மாத்தணும், தனி மனித அரசியலை பழகு அப்படிங்கிற மாதிரிதான் அந்த புத்தகம் பயணிக்கிறது. இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் எல்லாமே வந்து இந்த சமூகத்தை சட்டையை பிடிச்சி ஒரு உழுக்கு உழுக்குனா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த புத்தகத்தோட கருத்துக்கள் இருக்கு. ஏன்னா அந்த ஆசிரியர் பயணித்த விதம் அப்படி பல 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 மாநிலங்களை பலதரப்பட்ட மக்களை வந்து சந்திச்சு அந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. அந்த புத்தகம் முழுக்க முழுக்க இந்த சமூகத்துக்கான சில கருத்துக்களை நீ தான் கத்துக்கணும், நீ தான் மாறணும், நீ மாறினா போதும், அதுக்கப்புறம் உள்ள எல்லாமே மாறிடும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகா சொல்லுது. இந்த புத்தகத்தோட செகண்ட் பார்ட் தான் இது. இந்த புத்தகத்துடைய லிங்க் வந்து கமெண்ட்ல கொடுக்குறேன், மறக்காம வாங்கி படிச்சு பாருங்க. அரசியல் பழகணுமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும்.